சிவாஜிக்கு கொடுக்கப்பட்ட செவாலியே விருது, சிஎம் செஞ்ச கோளாறு, முகத்துல அடிச்ச மாதிரி சொன்ன ரஜினி. ரஜினிகாந்த் நடிப்புல ஜெயிலர் 2 படம் உருவாயிட்டு வருது. படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் நடந்துட்டு வரதா தெரியுது. இந்த படத்தை முடிச்சுட்டு கமல்ஹாசன் தயாரிப்புல தலைவர் 173 படத்துல நடிக்க போறாரு. ஃபர்ஸ்ட் இந்த படத்தை சுந்தர் சி தான் இயக்கிறதா இருந்துச்சு. ஆனா சில காரணங்களால விலகிட்டாரு. அடுத்ததா இயக்குனரை தேடக்கூடிய பணி மும்முரமா நடந்துட்டு வருது. இந்த நிலையில அவரை பத்தி பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் ஒரு பேட்டியில பேசியிருக்காரு. ரஜினிகாந்துக்கு இப்போ 75 வயசு ஆகுது. வயசு அனுபவம் காரணமா இப்போ ரொம்பவே பக்குவமா இருக்காரு. எதுவா இருந்தாலும் வார்த்தைகளை யோசிச்சும் அளந்தும் தான் பேசுறாரு. ஆனா தன்னோட இளமை காலத்துல அவர் அப்படி இருந்ததே கிடையாது. Once upon a time he lived a ghost அப்படிங்கிற ரீதியில தான் சூப்பர் ஸ்டார் வாழ்ந்துட்டு வந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் சந்திச்சாரு. 80கள்ல அவரு உச்சத்துல இருந்தப்போ குடிச்சிட்டு வந்து ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட தகராறு செஞ்சதாவும் ஒரு பேச்சு இருக்கு. அது மட்டும் இல்லாம தனக்கு கோபம் வந்துருச்சுன்னா கைகளை கூட ஓங்கிடுவாரு. அந்த அளவுக்கு மொரட்டு ஆளா இருந்தாரு அப்படின்னு அவர்கிட்ட நெருங்கி பழகுனவங்க சொன்னதுண்டு. கல்யாணத்துக்கு பின்னாடி அந்த குணம் கொஞ்சம் குறைஞ்சாலும் முழுசா போகல. தன்னோட மனசுல பட்டதை எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்படாம பேசக்கூடிய வழக்கத்தை வச்சிருந்தாரு. முக்கியமா அவருக்கும் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கும் தான் ஏழாம் பொருத்தமா இருந்துச்சு. அவரு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தப்போ தமிழ்நாட்டுல வெடிகுண்டு கலாச்சாரம் பெருகிடுச்சு அப்படின்னு ஓப்பனாவே அடிச்சாரு. இதனால அப்போ அமைச்சரா இருந்த RM வீரப்பனோட பதவி பறிபோச்சு. அதே மாதிரி இன்னொரு மேடையில இனியும் ஜெயலலிதா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா வந்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டை அந்த ஆண்டவனால கூட காப்பாத்த முடியாது அப்படின்னு ஒரு போடு போட்டாரு. அது மட்டும் இல்லாம ஒரு தேர்தல்ல திமுக தமாக கூட்டணிக்கு வெளிப்படையா தன்னோட ஆதரவையும் தெரிவிச்சாரு. மேடைகள்ல தான் இப்படின்னா ரெண்டு பேருமே வசிச்ச போயஸ் கார்டன்லயும் பிரச்சனை தான். ரஜினி வர்றப்போ ஜெய வந்தா இவரோட கார் மறைக்கப்படுறத பார்த்து காண்டான அவரு சட்டுன்னு கார்ல இருந்து இறங்கி நடக்க ஜெயலலிதாவே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு கூட்டம் கூடினதாவும் ஒரு பேச்சு ஓடுவதுண்டு. இந்த நிலையில ஜெயலலிதாவோட ரஜினியோட மோதல் பத்தி பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில பேசியிருக்காரு. அவர் கொடுத்த பேட்டியில சிவாஜிக்கு செவாலியே விருது கொடுக்க முடிவு செஞ்சு அந்த நாட்டுல இருந்து பிரான்ஸ் நாட்டுல இருந்து இங்க கொண்டு வந்தாங்க. சென்னையில இருக்கிற ஒரு ஆடிட்டோரியத்துல தான் விழாவை நடத்தினாங்க. அப்போ ஜெயலலிதா தான் முதலமைச்சர். ஒட்டுமொத்த திரையுலகமும் வந்துட்டாங்க. கங்கை அமரன் ஒரு பக்கம் இசை கச்சேரி நடத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா ரொம்ப நேரமாகியும் ஜெயலலிதா அம்மையார் வரவே இல்ல. இதனால சிவாஜி, ரஜினி மாதிரியானவங்க எல்லாம் கடுப்பாயிட்டாங்க. ஒரு வழியா அந்த அம்மா வந்துட்டாங்க. அவங்க வந்தப்போ எல்லாருமே எழுந்து நின்னு வணக்கம் தெரிவிச்சாங்க. ரஜினியும் சட்டுன்னு முகத்தை திருப்பிக்கிட்டாரு. அதுவே எல்லாருக்கும் பெரிய ஷாக். அதை தொடர்ந்து பேசின ரஜினி ஜெயாவை பார்த்து அவங்க லேட்டா வந்ததை குறிப்பிட்டு, இங்க பாருங்க இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு விரல உயர்த்தி சொன்னாரு. எல்லாருமே உச்சக்கட்ட அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா ஜெயாவை பார்த்து எல்லாருமே தொடை நடுங்கிக்கிட்டு இருந்த காலம் அது அப்படின்னு சொல்லியிருக்காரு.